Engineering அட்மிஷனுக்காக நீங்கள் காலேஜுக்கு போகும்போது நார்மலாக இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்கள் கட் ஆஃபுக்கு இந்த பிரான்ச் வந்து கிடைக்காதுங்க, அதனால் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் எஸ் அ பேரண்ட்ஸோ எஸ் அ ஸ்டூடெண்ட்டோ நீங்கள் வந்து நீங்கள் அந்த காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன அனலைஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அந்த காலேஜில் பர்டிகுலர் காலேஜில் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் அந்த குட்டி பர்டிகுலர் பிரான்ச்சில் என்ன கட் ஆஃபுக்கு கிடைச்சிச்சு, அதே கட் ஆஃப்க்கு இப்போ கிடைக்குமான்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்காது. நான் முதலே முதல் வீடியோவில் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த இன்க்ரீஸ் ஆனது ஒரு ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ மூணு மார்க்கோ இன்க்ரீஸ் ஆகி அந்த கட் ஆஃப் மார்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட் சீட்டில் சேராதீங்க. வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி கட் ஆஃப் வந்து உங்களுக்கு உங்கள் அந்த கட் ஆஃப் வந்து கரெக்டாக மேட்ச் ஆச்சு அப்படின்னா, அந்த டிபார்ட்மெண்ட் அந்த காலேஜுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி நீங்கள் கவுன்சிலிங் போய் கவர்மெண்ட் கோட்டாவில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுலையோ, இல்லை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்குற திட்டத்தில் சேர்றதுலையோ, இல்லை வந்து உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனோ, இல்லை வந்து உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கிறதுலையோ, இதுலையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்குது கவர்மெண்ட் கோட்டான்னு போயிட்டீங்க அப்படின்னா. இதே மேனேஜ்மெண்ட் கோட்டால் போட்டிங்க அப்படின்னா என்ன ஃபீஸ் கட்டுறீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறது காலேஜை பொறுத்து தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸுக்கு போகிறோம் அப்படின்னா கவர்மெண்ட் கோட்டாவில் தான் போய் ஆகணும். அதனால் கொஞ்சம் யோசித்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போது போன வருஷம் ஒரு காலேஜில் எப்படி கட் ஆஃப் பார்க்குறது, அது இந்த வருஷம் எவ்வளோ ஏறி இருக்குது அப்படிங்கிறத செல்ஃப் அனலைஸ் பண்ணுறது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு, சிபிஎஸ்சி ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு. எல்லாரும் வந்து அட்மிஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அப்ளிகேஷனில் வந்து எரர்லாம் ஃபில் பண்ணுங்கள். அப்ளிகேஷனில் எரரோட ஃபில் பண்ணியிருந்தாலும் பயப்படாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான். ஏன்னா அந்த ப்ராசஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸே இல்லை. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற டிஎஃப்சி சென்டருக்கு போய் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்லேயே ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் பா பார்த்துக்கலாம். அந்த டிஎஃப்சி சென்டர்ஸ் எங்கெங்கே இருக்குது, அதில் நீங்கள் எப்படி போய் அணுகலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் என்ன அப்படின்னா உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணிடாதீங்க. யாரோ ஒருத்தர் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களையே பர்டிகுலர் காலேஜ் எடுக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுங்கள். யூசர் நேம் பாஸ்வேர்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இது வரல வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டூ டேஸ் கொடுக்குறாங்க. ஜூன் நைன்த் வரலுமே நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் அண்ட் வெரிஃபிகேஷன் வந்து June tenth to June twenty நடக்குது. நீங்கள் அதுக்குள்ளே வந்து ஏதாச்சும் எரர் இருந்துச்சுன்னா டிஎஃப்சி சென்டரில் நேரில் போய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் தராங்க. அதனால் பயப்படாமல் வந்து நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு ரெடி ஆகுங்க. காலேஜ் போய் நேரில் பார்க்குறது, அங்கே போய் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுக்குறது, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்க. காலேஜை போய் நேரில் பாருங்கள், தப்பில்லை. போய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாருங்கள், அவங்களோட என்ஐஆர்எஃப் ரேங்கிங் பாருங்கள், பிளேஸ்மெண்ட் பாருங்கள், அதே மாதிரி அலுமினியெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸையும் பாருங்கள். அதில் ஒரு ஐடியா கிடைச்சா அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ cut off dot T N E A online dot O R G அப்படிங்கிற வெப்சைட் வந்துருங்க. இந்த வெப்சைட் வந்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செலக்ட் இயர்னு இருக்குது பாருங்கள். அதுலேயே வந்து நீங்கள் கடந்த ஐந்து வருடத்துக்கான கட் ஆஃபை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் எடுத்துக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துகிட்டு நான் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு குறிப்பிட்ட branch, example artificial intelligence and data சயின்ஸ்னு வச்சுக்கோங்க. So artificial intelligence and data science தான் இப்போ எல்லாருமே விரும்புகிறக்கு. அதில் எனக்கு என்ன கட் ஆஃபில் ரேஞ்சில் எல் ஒரு ஒரு college இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் கேம்பஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஓசி கேட்டகரியில் நூற்றி எண்பத்தி ஒம்பதுக்கு போயிருக்கு. வேறஸ் பிசி வந்து நூற்றி எண்பத்தொன்று புள்ளி அஞ்சுக்கு போயிருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லா காலேஜுக்குமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் முக்கியமான காலேஜஸ் எல்லாம் பார்த்துங்க. சரி, நான் பிஎஸ்ஜி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி பார்க்குறேன். அவங்க வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு போயிருக்காங்க. ஓசி வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ், பிசி வந்து one ninety three point five, one ninety ஃபைவ்னு வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் ஏறி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சார்ட்டையும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஒன் நை ஒரு பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒன் நைன்ட்டி சிக்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஎஸ்ஜி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இல்லை வந்து artificial intelligence and data science கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நான் வந்து சிஐடி போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா சிஐடியில் எவ்வளோ கட் ஆஃப் இருக்குன்னு பாருங்கள். மகாலிங்கம் காலேஜ், குமரகுரு, எக்ஸாம்பிள் குமரகுரு போகிறேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா one ninety two point five வந்து O C, one ninety one point five வந்து பிசி போயிருக்காங்க. ஸோ அப்போது வந்து போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ இந்த இந்த வருஷம் நீங்கள் கட் ஆஃப் வந்து ஒன் நைன்ட்டி த்ரீ வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஒரு வேளை நான் ஒன் நைன்ட்டி வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் யோசிக்கலாம். ஒன் நைன்ட்டி வச்சிருக்கேன்னா யோசிக்கலாம். அடுத்தது என்ன இருக்குது, ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் நைன்ட்டிக்கு போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி காலேஜை சூஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு காலேஜை சூஸ் பண்ணிவிட்டு அந்த கட் ஆஃப் வந்து போன வருஷம் கட் ஆஃப்க்கு இந்த வருஷம் கட் ஆஃப்க்கு வேரியேஷன் என்னென்னு பாருங்கள். நம்ம வேரியேஷன் கொடுத்துருக்கோம், இதுதான் வேரியேஷன் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துங்க. ஒன் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்துச்சுன்னா பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துருக்கோம். One ninety two one ninety five வந்து பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு அசம்ஷன் தான். இது நம்பர் ஆஃப் அப்ளிகண்ட் எவ்வளோ போடுறாங்க, எவ்வளோ பேர் க எவ்வளோ பேர் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறாங்க, அதை பொறுத்து வந்து வேரி ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது ஒரு அசம்ஷன் தான். ஸோ that நீங்கள் வந்து ஏமாறாகாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கண்மூடித்தனமாக வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்ககிட்ட நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கான ஒரு ஐடியா தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி இருக்கலாம், இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் வந்து போன வருஷம் கவுன்சிலிங்குமே இந்த வருஷம் என்ன வேரியேஷன் ஆகுங்கிறதையும் வந்து கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன college வேணும், என்ன கோர்ஸ் வேணுங்கிறது அப்படிங்கிறது இந்த வெப்சைட்டில் போட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கங்க. ஸோ இந்த college நம்மளுக்கு சான்சஸ் இருக்குது, இந்த college இந்த கட் ஆஃப்க்கு இந்த சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து you can choose the college and then அங்கே போய் அனலைஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரல ஒரு டென் டு டுவெண்ட்டி சாய்ஸஸ் வச்சுக்கோங்க. டிபார்ட்மெண்ட் வைஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் வைஸாக இருந்தாலும் சரி, ஒரு டென் டு டுவெண்ட்டி சாய்ஸஸ் வச்சுக்கோங்க. சாய்ஸ் கொடுக்கும்போது அப்போ நம்மளுக்கு என்ன இது வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா?
சரி, இப்போ நம்ம வந்து அந்த கட் ஆஃப் வேரியேஷன் பார்த்துட்டோம், one fifty, one sixty, one seventy அப்படிங்கிறது. நீங்களே யார் வந்து நான் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேரலாம் அப்படின்னா, நீங்கள் ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்துச்சிங்க அப்படின்னா தாராளமாக மேனேஜ்மெண்ட் கோட்டா நல்ல காலேஜில் நல்ல சீட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா சேர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அனலைஸ் யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரை எல்லாரும் கட் ஆஃப் கவுன்சிலிங் போங்க, அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் வந்து செகண்ட் சாய்ஸை தான் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த அனலைஸில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அனலைஸ் பண்ணலாம். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு இந்த ஒன் சிக்ஸ்டிக்கு இந்த college கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ரேண்டமாக போடுறீங்க. ஸோ அப்படி இல்லாமல் இந்த கம்யூனிட்டி இந்த இதுக்கு கிடைக்குமா, இல்லை செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் அந்த வெப்சைட் சொல்லிட்டேன், எந்த கட் ஆஃப் வேரியேஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த college கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு தீர்க்கமான முடிவு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா, இன்னொரு சின்ன ஹிண்ட்ஸ் தரேன் பாருங்க. அதாவது கவுன்சிலிங் போட்டவங்க எல்லாருமே, கவுன்சிலிங் வந்து இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து more than two lakhs expect பண்ணுறோம். கவுன்சிலிங் போட்டவங்க எல்லாருமே வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிடுறாங்களா, எல்லாரும் வந்துடுறாங்களா, இல்லை ஜாயின் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட் ஆஃப் கவுன்சிலிங்கில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கவுன்சிலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் எப்படி வச்சிருந்தாங்கன்னு பாருங்க. Round one, round two, round த்ரீன்னு மூணு ரவுண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த ரவுண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஒன்ல வந்து கட் ஆஃப் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு டு நூற்றி எழுபத்தி ஏழு, ரவுண்ட் டூவில் நூற்றி எழுபத்தாறு டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ரவுண்ட் த்ரீல வந்து நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சில் போயிருந்தாங்க. அதில் எத்தனை பேர் கால் பார் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரவுண்ட் ஒன்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொரு பேர், ரவுண்ட் டூவில் அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு பேர், ரவுண்ட் த்ரீல எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர். இது ரேங்க் ஆர்டரில் அவங்க கூப்பிட்டுருப்பாங்க. இதில் ஜாயின் பண்ணது எப்படி எவ்வளோ பேர்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஒன்ல இருபத்தி ரெண்டாயிரம் பேர்த்தில் வெறும் பாஞ்சாயிரம் பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரவுண்ட் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரம் பேர், ரவுண்டு த்ரீல பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலாயிரத்தி சொச்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பர்சன்டேஜ் ஆஃப் கன்வர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா sixty five percentage round round ஒன்ல இருக்கிறவங்க சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சீட் எடுத்துட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் டூவில் ஃபிஃப்டி ஃபைவ், ரவுண்ட் த்ரீல வந்து ஃபார்ட்டி நைன் அப்படிங்கிறத ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து கவுன்சிலிங்கில் சீட் எடுத்தோ இல்லை கவுன்சிலிங் வராமையோ அவாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இது என்ன அப்படின்னா ஒன்றா வந்து மெடிக்கல் ஃபீல்டோ இல்லை வேறு கோர்ஸ் எடுத்தோ போயிருக்கலாம், இல்லை மேனேஜ்மெண்ட் மூலம் வந்து ஜாயின் பண்ணி வேறு காலேஜ் ஜாயின் பண்ணி போயிருக்கலாம். ஸோ இந்த ரீசன்னால நீங்கள் எப்பவுமே வந்து நம்மளுக்கு இவ்வளோ ரேங்க் வந்துருச்சுன்னு கவலைப்படாதீங்க. அதில் நிறையா பேர் மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதே தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங்லேயும் நடந்தது. அவங்க கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கிற இரநூறுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி எழுபத்தெட்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ரவுண்ட் த்ரீல வந்து நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு அப்படின்னு வந்திருக்கு. அதில் கால்ஃபேர் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஒன்ல இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தம்பத்தி நாலு பேர், ரவுண்டு டூவில் வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர், ரவுண்ட் த்ரீல வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் கால்ஃபேர் பண்ணியிருக்காங்க. அதில் காலேஜில் கடைசியாக ஜாயின் பண்ணவங்கன்னு பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஒன்ல ப போனவங்க வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் காலேஜில் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் டூவில் போனவங்க வந்து ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர், ரவுண்ட் த்ரீல போனவங்க வந்து ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி இருபத்தொரு பேர். கன் கன்வர்ஷன் ரேஷியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஒன்ல போன எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் பேர் வந்து சீட்ஸ் எடுத்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் டூவில் அறுபத்தி நாலு, ரவுண்ட் த்ரீல ஐம்பத்தஞ்சு. இதே பார்த்தீங்க அப்படின்னா நூறு பேர் போனால் எழுபது பேர் தான் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அப்புறம் மீதி முப்பது சீட் வந்து அடுத்த ரவுண்டுக்காக காத்திருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரல கவுன்சிலிங் போங்க. கவுன்சிலிங் போனீங்கன்னா நிறைய அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நல்ல காலேஜ் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஃபுல்லாக செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கங்க. போன வருஷம் கட் ஆஃப் வச்சு செல்ஃப் அனலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய டேட்டாஸ் வந்து ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி ரவுண்டை பிரிப்பாங்க அப்படின்னு ஒரு நார்மலாக நம்ம எக்ஸ்பெக்டட் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து இரநூறுலேருந்து நூற்றி எண்பத்தஞ்சு வைப்பாங்க. ஏன் இந்த கட் ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க் ரொம்ப இன்க்ரீஸ் ஆனதுனால கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து நிறைய பேர் நல்ல மார்க் வாங்கிறதுனால கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து குறையறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரவுண்ட் டூவில் வந்து நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஐம்பது வரலும் போவாங்க, நூற்றம்பது வரல. ரவுண்ட் த்ரீல வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து கீழே இருக்கிற எல்லாருமே வருவாங்க அப்படிங்கிறதா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன். இது வந்து மாறுறதுக்கான சான்சஸ், நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் எவ்வளோ போடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ரவுண்டு கால்குலேஷன் மாறும். ஸோ எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா more than two lakhs of two lakhs of application வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் அப்ளை பண்ணுற எல்லாத்துக்குமே காலேஜ் கிடைக்குங்கிற வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம், ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். எல்லாருமே கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்கள். கவுன்சிலிங் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போன வீடியோவில் கவுன்சிலிங் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டான வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஆல்மோஸ்ட் வந்து நேற்று ஸ்டேட்டஸ் படி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் வந்து அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து தயவுசெய்து யார்கிட்டையும் கொடுத்துறாதீங்க. குறிப்பாக காலேஜில் வேலை செய்கிறவங்கள்ட்ட கொடுத்துறாதீங்க. அவங்க உங்களுடைய சீட் காலேஜில் நீங்கள் எனக்கு இந்த சீட் வேணும், இந்த ப்ரிஃபரன்ஸ் வேணும் அப்படின்னு கொடுக்குறது எல்லாமே அவங்க டிசைட் பண்ணிடுவாங்க. கடைசி நேரத்தில் அவங்க மாற்றி விட்டு அவங்க காலேஜ் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக வந்து இதனால வந்து பெரிய பாதிப்படையும். அதனால் எந்த டெசிஷனாக இருந்தாலும் நீங்கள் எடுங்க. நீங்கள் காலேஜை சூஸ் பண்ணுறீங்களா, எனக்கு டாப் காலேஜில் இந்த சீட்ஸ் வேணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறீங்களா, அது ஏன்னா கடைசி நேரத்து வரல உங்களோட டெசிஷன் மாறிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து தயவு செய்து யார்கிட்டையும் கொடுத்துறாதீங்க. அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கேட்குறாங்க அந்த இஎம் எமிஸ் நம்பர் வந்து எங்கே எடுக்கிறது அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி. டென்த் சர்டிஃபிகேட்லேயே இருக்குது எமிஸ் நம்பர் அப்படின்னு இல்லைனாலும் வந்து நீங்கள் வந்து க பள்ளிக்கல்வித்துறை வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா எமிஸ் நம்பர் வந்துடும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கங்க. அதேமாதிரி வந்து ஜூன் சிக்ஸ்த்து வரல இருக்கிறதுனால ரொம்ப ரஷ் பண்ணி இன்றைக்கே வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், ஒரு சர்டிஃபிகேட் இல்லை பரவாயில்ல இன்றைக்கே அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சிக்காதீங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து கரெக்டாக ஃபோட்டோ இருக்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக எடுத்து, ஏன்னா ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். அதே மாதிரி first graduation certificate, P S C M certificate இது எல்லாத்தையும் தயாராக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுங்கள். டைம் இருக்குது. ஜூன் நைன்த்து வரலுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். ஜூன் சிக்ஸ்த்தில் அப்ளிகேஷன் முடிஞ்சாலும் ஜூன் நைன்த் வரலுமே சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஜூன் லெவன்த் நம்பர் வந்து வெளியிடுவாங்க. ஜூன் டென் டு டுவெண்ட்டி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ அதை ஆன்லைன்லேயே பண்ணிடுவாங்க. ஏதாச்சும் மிஸ்டேக்ஸோ இல்லை வந்து சர்டிஃபிகேட் நீங்கள் தப்பாக அப்லோட் பண்ணியிருந்தா மட்டும் நீங்கள் வந்து டிஎஃப்சி சென்டருக்கு போய் அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும். அது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ். அதுக்கு பற்றி எல்லாம் ஒரே பண்ணிக்காதீங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து டிஎஃப்சி சென்டர் வந்து நூற்றி பத்து இடத்துல வச்சிருக்காங்க.
ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வச்சுருக்காங்க டிஎஃப்சி சென்டர்ஸ். அதனால் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த டிஎஃப்சி சென்டர்ஸ்க்கு போய் அந்த டிஎஃப்சி சென்டரில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டியும் பாருங்கள். இந்த வீடியோ கீழே எங்கெங்கே டிஎஃப்சி சென்டர் இருக்கிற அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து பிடிஎஃபாக அட்டாச் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அரியலூரில் இருக்குது, செங்கல்பட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூர், கூடலூர், தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், ராமநாதபுரம், ராணிப்பேட், சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பூர், திருவண்ணாமலை, வெள்ளூர், விழுப்புரம், விருதுநகர். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நூற்றி பத்து டிஎஃப்சி சென்டர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கிளாரிஃபிகேஷனோ இதுவரை நீங்கள் அப்ளிகேஷனே ஃபில் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா நேரடியாக எல்லா சர்டிஃபிகேட்டையும் தூக்கிட்டு டிஎஃப்சி சென்டருக்கு போயிருங்க. அங்கே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அங்கே அவங்களே ஃபில் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி டிஎஃப்சி சென்டரில் ஃபோன் நம்பர் ரெண்டு ரெண்டு பேர்த்தோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்கள கான் கால் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் எப்படி போகணும், ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கிளாரிஃபையும் பண்ணிக்கலாம். ஸோ நேரடியாகவும் போகலாம், ஃபோன் பண்ணி கேட்டுட்டும் போகலாம். ஸோ அது உங்களுடைய ஃபீஸிபிலிட்டி பொறுத்து. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னுமே உங்களுக்கு டவுட் நிறைய இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டவுட்டை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையிலும் நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த கண்டென்ட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதோ வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.